சென்னை திருவொற்றியூரில் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கினார். திருவொற்றியூர் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அரசு விழாவில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் திட்ட பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா நடைபெற்றது. பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு எண்ணூர், கத்திவாக்கம் உள்ளிட்ட பகுதியில் உள்ள சுமார் 1600 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி பேருரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக சேர வரும் ஜூன் முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என கூறினார். சென்னையில் மட்டும் 1.38 லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படுகிறது என கூறினார். இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு PK Sekar Babu, வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran, Vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி, சென்னை மாநகர மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த கத்திவாக்கம் பகுதிக்கு நான் ஏற்கனவே பலமுறை வருகை தந்திருக்கின்றேன். போன வருஷம் கூட ஃபெங்கல் புயல் வந்தப்போ இந்த கத்திவாக்கத்திற்கு வந்து உங்களோடு சேர்ந்து, கழகத்தோடு சேர்ந்து, கழகத்தினரோடு சேர்ந்து நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சொன்னதை செய்கிற அரசு நம்முடைய அரசு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், சொல்வதை செய்வேன், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார். அந்த வகையில் தான் போன மக்களவை தேர்தல் அப்போ சென்னையில பல ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க. அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செஞ்சு அலசி ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு.